ஐயர் கூப்பிடுப்பா.
திருவண்ணாமலை.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன். அன்னதானம் போடுறது யாரப்பா? கால் விட்டுவாங்க, உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்களுடைய நிலத்தை இன்னொருத்தன் முடித்த பிறகும் அந்த பத்திரத்துல அவன் கோளாறு பண்ணுதானா. உங்களுக்குன்னு உரிமை ஆன பிறகும் அவன் கோளாறு பண்ணுதான். அதுல இருந்து ரிலீஃப் ஆக்கி உங்களுடைய உரிமையை நான் வாங்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல, கால் விட்டு வரலாம். இதற்கு இடையில ஒரு பத்து கோடி ரூபாய் முதல்ல கையில கிடைச்சா அந்த தொகையில இருந்து அந்த சொத்தெல்லாம் மீட்டிடலாம். கொஞ்சம் நான் பணத்தை தந்து அதை மீட்டி தரேன், அந்த பத்திரத்தையும் உங்களுக்கு உரிமையாக்கி தரேன். அவனால உங்க இடத்துல உள்ள நெருங்க விடாம நிறுத்தி தந்தா போதும்ல, கால் விட்டு வா.
பக்கத்துல வரலாம். இந்த கனி அந்த இடத்துல கொண்டு போடு, இந்த பணத்தை வீட்டுல கொண்டு வை, பணம் கிடைக்கும், இடம் மீளும், செல்வாக்கா இருக்க வைக்க வெற்றியாக்கி தரேன். இந்தாப்பா நல்லா. கருப்பசாமி நாகர்கோவில் அகத்திய நாடி ஜோதிடம் பார்த்தவன் யாருப்பா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம் ஒருத்தனுக்கு சுகர் வந்து உடம்பு குறுகிக்கிட்டே போச்சு. அவன் ஒரு இடத்துல ஒரு ஜோதிடத்தை போய் பார்த்தான். அவன் ஒரு பாட்டை எழுதி கொடுத்தான். கும்பமுனியாகிய நான் தெம்புள்ள உடலுக்குள் வசிப்பதனால் அங்கமதை பங்கமின்றி குறுகியே காட்டினேன் அப்பா நான் அப்படி சொன்னான். என்ன எழுதியிருக்கான்? கும்பமுனியாகிய நான், கும்பமுனினா குறுகிய முனி, குள்ள முனிவர்னு அர்த்தம். நான் உன் உடம்புக்குள்ள இருக்கிறதுனால உன் உடம்ப நான் குறுகியே காட்டுதம்னு சொல்லிட்டான். அவன் சொன்னதை நம்பி நமக்குள்ள ஒரு சித்தர் இருக்கிறான்னு ஒருத்தன் நினைச்சுக்கிட்டு காலத்தை வீணாக்கி சுகர் ஐநூறுக்கு மேல ஆகி கிறங்கி விழுந்துட்டான் கீழே. கடைசியில டாக்டரை போய் பார்த்தான். டாக்டர் சொன்னாரு, இன்சுலின் போடக்கூடிய அளவுக்கு உன் உடம்புல பிரச்சனை இருக்குடா, இது நாடி ஜோதிடத்துல தீராது, நான் பார்க்கிற நாடி வைத்தியத்துல தீரும்னா. இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்ட? கால் வந்துட்டுவான். அதனால நாடி JOSTHIDAM என்பது ஒரு புனிதமான கலை. கிரகங்களை ஆராய்ந்து பார்த்து முன்னோர்கள் எழுதிய பாடல்கள், அந்த பாடல்களில் பலவை பல மனிதர்களுக்கு பொருத்தமாக நடக்கிறது. இந்த உண்மைகளை உணர்ந்து உன் வீட்டுல ஒரு ஜீவனுக்கு நஷ்டம் வரும் என்ற ஒரு நிலையை நாடி ஜோதிடத்தை உனக்கு எழுதியிருப்பாங்க. அதுல நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்துருமோ, அதுக்கு முன்னால நம்ம போய் சேர்ந்துட்டாங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல ஓடுது. ஓடுதா ஓடலையா? கால் விட்டுவா. ஏய், அதுல என்ன இருக்கு? ஆ, அது உண்மையா? மாயாண்டி வாரார, எங்க இருக்காரு?
குடும்ப கோயில் இருக்கு. குடும்ப கோயில் இருக்கு.
அவருக்கு நீ முன்னால பலி கொடுக்க வேண்டி இருக்குன்னு நேர்ந்திருக்கியே, தெரியலையா? அந்த கோயில் பக்கத்துல சுடுகாடு இருக்காயா?
அவங்க இருக்கு.
பின்ன என்னையா அங்க அந்த காலத்துல கிடாயெல்லாம் கொடுப்பீங்களா? நீ கொடுக்கலையா? கால் விட்டாடா.
சுத்த பூசை ஆக்காங்க. என்ன எல்லாம் சுத்த பூசை ஆக்கி இது பண்ணாங்க.
இப்ப மாறி போச்சு. மாயாண்டிய தேடி ஒரு கிடாய பலி கொடுத்துக்கா நீ. ஏன் சொல்லுவேன், உயிருக்கு உயிர், ஊனுக்கு ஊன், உடலுக்கு உடல், ஒரு சிறு மாற்றம். அதை செய்து மனசை சாந்தமாக்கு. பின்னால வந்து என்ன பாரு, அதை மாத்தி தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
அந்த இடத்துல கொடுக்கணும், வேற எங்க எங்க?
வேற இடத்துல கொடு, வேற இடத்துல கொடு, இந்தா காப்பாத்தி தரேன், கவலைப்படாத, தைரியமா இரு, ஓடு. பார்த்துருவோம். மலேசியா பக்கத்துல வரலாம். மனம் பயப்படாம வந்து உட்காருங்க, வாங்க. நீங்க உட்கார முடியுமா? மலேசியாவில் உங்க வீட்டுக்கு தென்பால் சென்று பார்த்தேன். இந்து மதத்தை தவிர இன்னும் ஒரு கோயில் ஒண்ணு தெரியுது. சர்ச்சா அது
கோயில், ஐயா கோயில், சக்கரை கோயில், முனீஸ்வரன் கோயில்.
கோயில், முனீஸ்வரர் இருக்காரு. வேற ஒரு பள்ளிவாசல் மாதிரி ஒண்ணு தெரியுது, அது எங்க இருக்கு?
அது இந்த செய்கிற தொழில் இடத்துல
ஆஹ் செய்யற தொழில் இடத்துல. அந்த இடத்துல போய் பார்த்தேன். இப்போதைக்கு மூன்றாண்டு காலங்களாக உங்களுடைய தொழிலில் ரொம்ப மனவேதனையும் கடன்களும் இருக்கும்.
வந்துருக்கு.
இருக்கா? ஒரு பிள்ளைய பத்திய மனக்குழப்பம் வீட்டுக்குள்ள நடந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்,
அதனுடைய வாழ்க்கை நம்மளை மீறி நடக்குமோ என்ற ஒரு பயம் உங்க மனசுக்குள்ள ஓடுது. வாஸ்தவமா?
சரி, வாஸ்தவம்.
ஆமா. அதனால இப்ப இழந்து போன பணத்தையும் கொண்டு வரணும்.
ஆமாம்,
இப்ப உயிருக்கு ஆபத்தான சில சம்பவங்கள் வீட்டுக்குள்ள அடிக்கடி நடக்குமோ என்ற பயம் இருக்கலாம்.
இருக்கலாம்.
அவைகளிலிருந்து மீட்டி உங்களை தெளிவாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பெண்ணு திருமணம் பேச
அந்த பொண்ணு எங்க இருக்கா?
என் கூட இருக்கு.
அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை பத்தி தான் நான் சொன்னேன். அவளுடைய வாழ்க்கை நம்மளை மீறி நடக்குமோ?
அதுதான்
அவ மனத்தை உங்க பக்கத்துல திருப்பி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, ஜெயிச்சிருவோம். இந்தா
என்னோட தொழில்
தொழில வந்து ஒரு மாதம் கழிச்சு மாற்றம் கிடக்கும், வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். பேத்தியை திருத்துதேன். இருந்து என்னை பார்த்து போங்க, பாக்கியெல்லாம் பிறகு பேசிக்கலாம், அவசரப்பட வேண்டாம்.
இல்லை
சரி வா,
சார். சார் கேட்டது
நல்லா இருக்கு. பக்கத்துல வாமா, நேரம் ஆகுதுல. வாங்க, இன்னும் வா. பெங்களூர் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. பெங்களூர்ல வீட்டு பக்கத்துல அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? உனக்கு இருக்கா? சரி, முருகன் கோயில் எங்க இருக்கு? காலைல வந்துட்டு வா, நீங்க போறோம்.
மத்தவங்க போய் அப்படியே எங்க இருந்து எழுந்து வந்தீங்களோ அங்க வெயிட் பண்ணுங்க போங்க. இங்க நிக்காதீங்க.
பக்கத்துல வா. உன் முன்னாடி எங்கடா இருக்கா?
வீட்டுல
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. இறந்து போன ஒரு ஆத்மா ஒண்ணு உன் வீட்டுக்கு அடிக்கடி வருதுடா.
தெரியல சாமி.
முன்னோர்கள் கும்பிட்டு வந்தது. அதே போல இப்ப ஈராண்டு காலங்களாக உன்னுடைய மனையில நீ செய்யற தொழில நஷ்டமும் கடனும் பட்டு இருக்க. இப்போ இந்த இடத்துல இருக்கலாமா வேற இடம் போக வேண்டிய நிலைமை வருமான சந்தேகத்துல மனம் குமரி போய் தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவ தப்பாடா? கால் வந்துட்டு வா. அந்த நிலைமையிலிருந்து மாற்றி உனக்கு தொழிலையும் தந்து கடத்தையும் அடைச்சு தந்தா போதும்ல, வேற என்ன வேணும்?
என் புள்ள ஒரு பிரச்சனை இல்லை மாட்டினுக்கிறான். என் புள்ளைய மீட்டு கொடுங்க கேஸ்.
அவனை மீட்டி தரதுக்கு உன் பிள்ளை குற்றவாளின்னு உண்மையாயிடுது, புரிஞ்சுக்கணும். அதனால சட்டப்படியே அவனை மீட்டி தரேன், சட்டத்துக்கு புறம்பாக மீட்டி தர முடியாது. வெற்றியாக்கி தரேன், இருந்து பார்த்துட்டு போ, ரகசியமா பேசிக்கலாம். இப்படி காப்பாற்றி ஓடு. அதே பெங்களூர் எல்லை பெண்டடியால் மட்டும் எங்க அப்பாவை பத்தி எனக்கு விளக்கம் சொல்லணும்னு கேட்டு வந்தது யாரு? உங்க அப்பாவுடைய மனநிலைகளை பார்த்தேன். இது யாரு? ஆமா. ஏழாண்டு காலங்களாக தன்னுடைய சொத்துக்கள் ஆஸ்திகள் எல்லாம் வித்து போகக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை அடைஞ்சுக்கிட்டு இருக்கான். உண்மையா? இப்போதைக்கு கடன் பட்டு சட்டப்படி ஒரு லாக்கில மாட்டிக்கிட்டாரு. அதனால அவரை மீட்க முடியுமா முடியாதா, அல்லது இந்த இடத்தை விட்டு நாங்க வெளியே போய் எங்கேயாவது தொழில் பார்த்து பிழைக்கலாமா அப்படிங்கிற ஒரு சில ஆராய்ச்சி உங்க வீட்டுல அடிக்கடி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா?
அவன் நிறைய கொடுமை கொடுக்குறான்.
அதனால இடத்தை மாத்தினா சரி வருமா, அந்த பிரச்சனையை மாத்தினா சரி வருமா? அதுக்கு ஒரு விளக்கம் தெரியணும் என்பது ஒரு கேள்வி.
ஆ.
அடுத்த ஒரு கேள்வி, இவனுடைய வாழ்க்கையை பத்தி ஒரு தெளிவான முடிவு கிடைக்கல. உண்மையா? அதுக்கு ஒரு தெளிந்த ஆன்சர் எங்களுக்கு வேணும். மூன்றாவதாக ஒரு கேள்வி, இதுவரை நடத்தி வந்த தொழில் எல்லாம் எங்களுக்கு கை கொடுக்கல, புதுமையா தொழில் நடத்துறதுக்கு எங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப எங்களுக்கு ஒருத்தரால ஒரு இடைஞ்சல் ரவுடிசம் மாதிரி இருந்துகிட்டு இருக்கு, அதை சட்டப்படி மீற முடியுமா அல்லது நாங்க அவன் கண்ணுக்கு தெரியாம போயிடவா? இதுதான் உங்க எல்லாருடைய பிரச்சனையும். உண்மைதானே? கால் விட்டுவாங்க.
அதனால அந்த யாரால உங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கோ அவன் ஒரு பெண்ணை மீது மனதை வைத்திருக்கிறான்.
அவ்வளோ தான் ஹிம்சை நிறையா.
அவனுடைய மனதை திருத்தி தெளிவு பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். அவனை கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்க முடியும்னு உத்தரவாயிருக்கு. புரியுதா?
ஐயா இப்போ இருபத்தாறு அப்பா ஏதோ பண்ணணும் அனுப்பணும். அது ஆனா டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு அமௌண்ட் வர மாதிரி இருக்கு.
எனக்கு அந்த கதையெல்லாம் நான் சொல்ற மட்டும் கேளு. யாரால இடைஞ்சல் இருக்கோ அவனை இடைஞ்சல் இல்லாம நிறுத்தி தந்துடுறேன், முதல் வேலை. அடுத்ததாக உங்களுக்கு புதுமையா தொழில் நடத்துறதுக்கு அமௌண்ட் வாங்கி தந்துடுறேன். இந்த ரெண்டையும் இப்போதுக்கு நடத்தி தரேன். மூன்று மாத கால அவகாசத்தில் நடக்கும். உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கிறவன் இன்னும் எட்டு நாளையில நின்றுவான். குழப்பமில்லாம ஆக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம். ஆ வரலாம், வெற்றி ஆக்கி தரேன். அப்படி நல்லா இருப்பாங்களே.
படி.
இருந்து கேட்டுக்காங்க போங்க. கருப்பசாமி ஓசூர்,
Hosur.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ வச்சு வணங்கக்கூடிய இடத்துல நாகம்மாளும் அங்காளம்மனும் பைரவரும் இருக்காங்க. அந்த நாகம்மன் உன்னுடைய மேனியில அருளாக வந்து சொன்ன வாக்கெல்லாம் நடக்கிறதுக்கு எனக்கு அருள் கிடைக்குமா, அந்த தடை நீங்குமா நீங்காதா என்பது உன்னுடைய கேள்வி. அந்த தெய்வம் அங்கு கட்டப்பட்டிருக்கு. அதை உச்சிஷ்டப்படுத்தி உன் பக்கத்துல இறக்கி வெட்டியாக்கி தந்தா போதுமில்ல. ஒரு முறை அங்க கூட்டு போயிரு, ஜெயிச்சு தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றியாக்கி தரேன், காப்பாத்தி தரேன். கருப்பசாமி, ஆமா ஆமா, ஹைதராபாத். உன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை சீர்திருத்தி தந்தா போதுமில்லாப்பா. அதுல எந்த குழப்பமும் இல்லாம வெற்றியா ஒண்ணு சேர்ந்து வாழ வச்சா போதுமில்ல. காப்பாத்துறேன். கால் விட்டுவா. இந்தா எந்த ஒரு சண்டையும் பிரிவும் இல்லாம ஒற்றுமை ஆக்கிட்டேன், ஜெயிச்சிருவாங்க, காப்பாத்தி தரேன். இன்னும்படி இன்னும் ரெண்டு முறை என்னை பார்க்க வாப்பா.
இன்னைக்கு அந்த பொண்ணை பார்க்க போகணும்.
மருமகளை பார்க்க போகலாமா?
அடுத்த வாரம் போயிடலாம். இந்த விபூதி கொண்டு போகணும், பார்த்து வரலாம். கருப்பசாமி. ஆமா, சேலம் எல்லை, சேலம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஓய்வு பெற்ற மனிதன் யாரப்பா? நீங்க தானா? கால் ஒன்று வரலாம். நீங்களாம் நின்னுங்க,
வெயிட் பண்ணுங்க அவங்க.
பக்கத்துல வரலாம். தனியை கேட்டுக்கிட போறியா, பப்ளிக்கை கேட்டுக்கிட போறியா?
சொல்லுங்க சார், எதுனா சொல்லுங்க.
என்ன வேணும்?
என் மகளுக்கு திருமணம் நடக்கணும்.
கால் வந்துட்டு வரலாம். கையில என்ன எடுத்து வச்சிருக்க? மகனுடைய மனதை பற்றி சொல்லணுமா, வாழ்க்கையை பற்றி சொல்லணுமா?
அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கணும் சாமி.
சரி, அவளுடைய கிரகங்களை பார்த்தேன். கொஞ்சம் சர்ப்ப சம்பந்தமான பிரச்சனைகள் அவளுக்கு இருக்கு. அதை சரி பண்ணி அந்த பிள்ளையுடைய இல்லற வாழ்க்கையை செம்மையாக்கி தந்துருந்தேன்.
ஆமாம்
இடைப்பட்ட காலத்துல சில லட்சங்கள் நஷ்டமாயிருக்கு.
ஆமாம்
அதை மீட்டி தெளிவாக்கி தாரேன். இன்னும் ஒரு வழக்கு ஒண்ணு வரக்கூடிய நிலைமை இருக்கு.
சரி,
அதை மீட்டி பிரச்சனையாக்கி தந்தா போதுங்களா?
இல்லாமல் போதுங்க.
ஓகே,
பையனுக்கு வேலைக்கு கூப்பிட்டுருக்கேன்.
பக்கத்துல வரலாம். அக்டோபருக்கு பிறகு வேலை விஷயம் நடக்கும். இது வெற்றி ஆயிரும். கால் வந்துடலாம். சரி, கருப்பசாமி. ஆமா ஆமா, கரூர். ராமன் ஒரு புறம். மனைவியை பற்றி கவலைப்படுபவன் யாரப்பா? பக்கத்துல வந்து உட்காரலாம். உன் மனைவிக்கு மருத்துவத்தால் நோய் தீருமே தவிர மந்திர தந்திரத்தால் பாதிக்கக்கூடிய விஷயம் இல்லை என்று உத்தரவாயிடுது. நீங்க தேவையில்லாம எதுவும் மாயாஜாலங்கள் செய்வனைகள் நடந்திருக்குமோன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிறேனா? உண்மையா? அப்படி எதுவும் நடக்கவில்லை, அதனால் பாதிப்பில்லை. நிச்சயமாக மருத்துவத்தால் குணமடைவாள். இப்பொழுது மனநிலையும் முதுகு தண்டு சம்பந்தமான வலி வேதனையும் இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. கரூரா?
ஐயா பின்னாடி வெயிட் பண்ணுங்க.
இந்தாப்பா, உயிர் கண்டமில்லாம எந்திக்க வைக்க நடத்தி தாரேன், வெற்றி உண்டு. செல்வாக்கார மகனே, ஐஸ்வர்யமா இருப்ப, வெற்றி உண்டு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி, யாரு? திண்டுக்கல். நீதிமன்றத்தில் யார் தொடர்புடையவன்? இன்னும் சில நாட்கள் மட்டும் சேர்ந்து வாழ்ந்திருந்தால் கையில் இருந்து அருவா பேசியிருக்கும். என்னடா உண்மையா இல்லையா? அப்படி உனக்கு ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நினைச்சுதான் இப்ப கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ பத்து லட்ச ரூபா கையில வச்சிருக்கியா? கொடுத்து ஒதுக்கிடுவோம். கால் வந்துட்டு வா. சட்ஜ்மெண்ட் அதான்டா.
இந்தா வெற்றியாக்கி தரேன். வேணுமா வேண்டாமா? வேணும். எனக்கு பணம் தான் வேணும். யாருக்கு?
மனைவி மனைவி ஐயா.
அவ எனக்கு பணம் வேணுமுங்க, நீ அவ வேணுமுங்க. பணம் கொடுக்க வலிச்சு போய் வேணுமுங்க, இல்ல வேற எதுக்கு வேணுமுங்க?
பாப்பா இருக்கு, பிள்ளை இருக்கு,
பிள்ளைக்காக. அவ என்ன குற்றம் செஞ்சாலும் ஒத்துக்கிடுவியாடா? நான் உன்னை எடுத்த உடனே அருவான்னு சொன்னேன், அதுக்கு உனக்கு புத்தி தெரியுதா? தெரியுதா தெரியலையா?
பிரச்சனைகள் பெருசா போயிட்டு.
போய்கிட்டே இருக்கலாம். மூணு மாதம் பொறுமையா என்ன பார்க்கவா, ஜெயிச்சு தரேன். நீ எந்த முடிவு எடுக்க கூடாது, நான் பார்த்துக்கிடுவேன்.
சரி சாமி, சரி சாமி,
வா. ஒப்பன் தைரியத்துல என்னவும் பண்ணிடலாம்னு நினைக்காத. ஏன் தைரியத்துல வாழ்ந்துக்காடா, சந்தோஷமா இரு. எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, எந்த வார்த்தையும் நீ அவட்ட பேசக்கூடாது.
சரி சாமி, சரி சாமி.
பொறுத்துரு, சேர்த்து விடுதான். ஓடு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. யார் வந்திருக்கா? ஆத்தூர்
ஆத்தூர்.
கருப்பசாமி பக்கத்துல வாப்பா. நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை. என்ன வேணும்? நெல். போன ஆஃப் பண்ணுங்க. என்னையா வேணும்?
என் குடும்பத்தில் எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு. என் பிள்ளை குட்டி கூட நல்ல முறையாக இருக்க முடியல. என் குடும்பம் ரொம்ப சங்கடமானதாப்பா.
கால் வந்துட்டு வரலாம். நீ முதல்ல உணர்ச்சி வசத்தை அடக்குனா தான் உனக்கு தெளிவு கிடைக்கும். இந்த ஆவேசம் ஆங்காரம் இருந்தா தப்பிக்க முடியாது. புரியுதா? வா. உண்மையா இல்லையா? உனக்கு சுமார் மூன்று தலைமுறைகளாக பயிரெடுத்து வந்த ஒரு தெய்வம் உன் மேல இப்ப வந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அது இடைப்பட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உட்பட மாந்திரவாதியால் கட்டுப்பட்டு இப்போ உன் குடும்பமே சீரழிஞ்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த சாமியும் அங்க நிம்மதியா கிடையாது, உன் குடும்பமும் கிடையாது. ஒரு முறை வண்ண திருவிழா நடக்கும் பொழுது எண்ணத்தால் பாதிக்கப்பட்டு பல துன்பங்கள் வந்ததுண்டு. புரியுதா? அதனால இப்போ அந்த சக்தியை மீட்ட முடியுமான்னு பார்த்தேன். முடியும். குடும்பத்தோட பௌர்ணமிக்கு வந்து சேரு, வெற்றி ஆக்கி தரேன். இந்த அப்படி இந்த Karuppasamy. ஆமா ஆமா, அப்படியா? சரி. திருநெல்வேலி பாளையங்கோட்டை எல்லை.
இந்த இங்க
யாரு பிள்ளைய பத்தி கேட்க வந்தது? யாரு? கால் வந்துட்டு பக்கம் அங்கிட்டு போங்க. கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அம்மா, வெயிட் பண்ணுங்க. வழியில உட்காராதீங்க அம்மா. அங்க யாரும் உட்கார கூடாது, எந்திரிச்சுங்க.
கண்ணாடி கலத்திக்காப்பா. என்னப்பா செய்யணும் பிள்ளைக்கு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே ஒரு வாழ்க்கை கொஞ்சம் மனம் வந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு, உண்மையா இல்லையா? அந்த வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையும் தீர்த்து செம்மையாக்கணும். இன்னொரு பிள்ளைக்கு புதுமையான வாழ்க்கையை அமைச்சு தெளிவு பண்ணி கொடுக்கணும். இந்த ரெண்டுக்கும் நான் ரெண்டு மூணு கோயில்களுக்கு போய் எனக்கு தெளிவு கிடைக்கல கருப்பசாமி, உங்கள்கிட்ட வந்திருக்க, எனக்கு வழிவகுத்து தாங்கன்னு கேட்க வந்திருக்கேன். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அவன் எதுக்கு அங்க போனான்? அது என்னன்னு கேட்க வேண்டாம், கேட்டுருவோம். சர்ச்சுக்கு எதுக்கு போக போன? சரி, இந்தா இதை வெற்றியா நடத்திக்கா, ஜெயிச்சு தாரேன். ஆவணிக்குள்ள நிர்ணயம் பண்ணி ஓகே பண்ணி தரேன். வேற என்ன வேணும்?
தங்கச்சி மகா வாழ்க்கை தங்கச்சி மகா வாழ்க்கை சரியில்லை.
ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேனே, ஒரு பிள்ளை வாழ்க்கை சரியில்லைன்னு, அதை உண்மையாக்கி தரேன், என்னை தனியாக பார்த்துக்கோ. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. திருநெல்வேலி தச்சநல்லூர் கண்ணாடியை கடத்திக்கலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்ப பிள்ளைகளால ஒரு வருத்தத்துல மனவேதனையும் துன்பமும் பட்டு நீங்க என்ன பார்க்க வந்திருக்கிய, வாஸ்தவமா? அதுல ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு தெளிவான வழிகாட்டி வாழ வச்சா போதுங்களா? அதுல வழக்குகள் வந்தா என்னப்பா செய்யலாம்? வர விடாம காப்பாத்தி தரணும். கால் வந்துட்டு வா. அப்படியா? ஓஹோ, சரி. இந்த பொம்பளை காலில் விழுதா, சாமி ஒன்னு ரெண்டு வார்த்தையை சொல்லி எங்களை விட்டுறாதங்க, நான் நிறைய கேட்க வேண்டி இருக்குன்னு சொல்லி காலில் விழுந்தியான். அப்படித்தானே?
என்ன சாமி?
கேளு, என்ன கேட்கணும்?
பேத்திக்கு கண் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு நிறைய பிரச்சனை.
அந்த விஷயத்துக்கு வெற்றிக்கு அவளை நேரம் அங்க கூட்டு வரணும்.
மகன்
ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையில சட்டப்படி இடைஞ்சல் வரும்னு சொல்லியிருக்கு, சரிதானா?
ஆமா, இறந்து. ஆமா,
அதுல அந்த வழக்கு வராம காப்பாத்தி வெற்றியாக்கி தந்துருந்தேன்.
சரி சரி.
இந்த பிள்ளைய நீ கூட்டு வந்து என்கிட்ட கொண்டு வந்து காப்பாத்திக்கா.
மகனுக்கு குழந்தை. சரி
நேரம் வந்து பௌர்ணமியில முக்கனி கொடுத்து கேடு, பிள்ளைக்கறி நான் தாரேன்.
சரி சரி.
இந்த அப்படி அசத்திக்கா. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் மக்களே, போயிட்டாங்க. கருப்பசாமி. ஆமா, மேலப்பாளையம். யாரெல்லாம் வந்தீங்க? நீங்க மேலப்பாளையமா?
உன் பேரனை பற்றி கேட்கணும்.
பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்து யாரியா? உன் மனைவியினுடைய உடலை பத்தி உனக்கு என்னப்பா ஆராய்ச்சி?
முடி பூரா போயிட்டு, முடி பூரா மயிறு பூரா போயிட்டு.
இந்த மயிறு பிரச்சனைக்கு தான் கேட்க வந்தியா? கால் விட்டு வா. உலகத்துல எல்லா மருந்தும் கண்டுபிடிச்சாச்சு. மயிர் உதிரல் சம்பந்தமான விஷயத்துக்கு மருந்து எங்கேயா கண்டுபிடிச்சீங்களா?
என்ன தள்ளி பாருங்க.
இந்த உலகத்திலேயே அந்த முடி சம்பந்தமான வைத்தியம் எல்லாம் ஃபெயிலியர். படிச்சு பாருங்க. அதனால ரெண்டு விதத்துல முடி உதிரும், நீ நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று, பொல்லாத மருத்துவங்கள் அதிகம் சாப்பிடும் பொழுது முடி உதிர்ந்துரும். உடல்ல உஷ்ண உபாதைகள் கூடிட்டாலும் முடி உதிர்ந்துரும். இதுல எந்த விதத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தா உஷ்ண விதானத்தை சார்ந்ததான் அந்த முடி உதிர்ந்திருக்கு. ஆனா சில பேர்களுடைய மருத்துவத்தின்படி சில நோய்களை அதுக்கு காரணமா சொல்லுவாங்க. அப்படி இருக்குமோன்னு ஒரு உள்மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் உன் உள்ளத்துல இருக்கு. அந்த கேன்சர் இல்ல. கால் வந்துட்டு வா, வா பக்கத்துல. முருகா, திருச்செந்தூருக்கு போலையாடா, எப்ப போற அடுத்து?
அடுத்த வாரமே.
நீ முட்டை போட்டு வா. இந்த கனியை உன் மனைவிய நல்லா அறுத்து தேய்ச்சி குளிக்க சொல்லு. அடுத்து முடி உதிராது, நோய் வராது. காப்பாற்ற ஓடு. இடத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி தரேன். ஆடி அமாவாசைக்கு பின்பு இவளை தெளிவு பண்ணி தரேன். இந்தா வெற்றி ஆக்கி தரேன். பக்கத்துல வா,
தொழிலொன்னும்
இல்ல வருமானமே இல்ல ஒண்ணு.
நடத்தி தரேன், கையில வச்சுக்கலாம்.
முன்னாடி வந்து வாங்கிட்டு வாங்க பிள்ளைய.
வா. வாங்க. சரி, போயிட்டு வரலாம்.
எந்திரிங்க.
கள்ளம்புலி பிள்ளை எங்க? வேணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வாங்க. நீ எங்க தள்ளிப்பா. இப்படி பக்கத்துல வாங்கம்மா, மாறி மாறி விழுந்துகிட்டு இருக்கீங்க, வாங்க. ஐப்பத்தில இருந்து சிரமமாகும், ஆம்பளை பிள்ளை பிறக்கும். இந்தா கருப்பு பேர்வை இப்படி வெற்றி உண்டு. வாடா.